அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 06.04.2024 சனிக்கிழமை, சதயம் நட்சத்திரம், வாஸ்து தோஷம். இப்பொழுது நாம் வீடு கட்டிவிட்டோம். வாஸ்து பண்டிதர்கள் சொன்னபடிதான் கட்டினோம். வாஸ்து என்ன சொன்னதோ அதுபடிதான் கட்டினோம். இருப்பினும் ஒரு சிலர் உச்சத்தில் வாசல் வைத்திருப்பார்கள், ஆனால் உச்சத்தில் நடை அமைக்க முடியாது. அப்படித்தான் இருக்கிறது. அடுத்து தென்கிழக்கில் சமையலறை இல்லை. அந்த வீட்டில் வடமேற்கு, தென்மேற்கு இது போன்ற இடங்களில்தான் வைக்க முடிகிறது. என்ன செய்ய? அடுத்து வடமேற்கு திசை நீச்ச பகுதிகளில் கழிவறை வைக்க முடியவில்லை. கொஞ்சம் உச்சப்பகுதி வடக்கு கிழக்கு பகுதியை நோக்குகிறது. என்ன செய்ய என்றெல்லாம் பல இடர்பாடுகள் ஏற்படத்தான் செய்யும். வாஸ்து முறைப்படி ஒருவர் நல்லபடியாக தோஷமே இல்லாமல் வீடு கட்ட வேண்டும் என்று சொன்னால் குறைந்தது 5 கிரவுண்டில் இடம் வாங்கி, குறைந்தது 5 கிரவுண்டில் இடம் வாங்கி அதன் பிறகுதான் கட்ட முடியும். நம் வீட்டு பார்ப்பதோடு போதாது, ஆவரணம் வெளி சூழ்நிலையும் பார்க்க வேண்டும். ஆகவே அது சாத்தியம் இல்லை. எல்லோருக்கும் ஏதேனும் ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். இதை நீங்கள் நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 100க்கு 100 சரியான முறையில் வாஸ்து பார்த்து நான் வீடு கட்டினேன் என்று இந்த காலத்தில் எளிதில் சொல்ல எவராலும் முடியாது. அப்படின்னா அந்த தோஷம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த தோஷம் நீங்குமா? அன்பர்களே, இந்த வினாவிற்கு ஒரு பதில். வாஸ்துவை விட, இந்த பஞ்சபூதங்களை விட கிரகங்கள் வலிமை மிக்கவை. எனவே ஒருவருடைய ஜாதக பலன் மிக நன்றாக இருக்கும் என்று சொன்னால் வாஸ்துவின் பாதிப்பு குறையத்தான் செய்யும், குறையும், அல்லது இந்த பாதிப்பே தெரியாத வண்ணம் அவருக்கு ஆகிவிடும். இது நம் கைக்கு அப்பாற்பட்ட விஷயம், விட்டு விடுவோம். இந்த விஷயத்தை மட்டும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம். வாஸ்து தோஷம், அதை நீங்க வேண்டும். என்ன செய்யலாம்? ஒரு எளிமையான வழி சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் செய்து பாருங்கள். செலவு இல்லை.
100 ரூபாய் 200 ரூபாய் கண்ணாடி வாங்கி மாட்டினால் போதும். முகம் பார்க்கும் கண்ணாடி மாட்டினால் போதும். எங்கே மாட்டுவது? தென்கிழக்கு சுவற்றில். அந்த கண்ணாடி வடகிழக்கை பார்க்க வேண்டும். கண்ணாடி பார்ப்பது வடகிழக்காக இருக்க வேண்டும். அந்த உச்சத்தை பார்க்க வேண்டும். சுபிட்சம் வருகின்ற பாதையை பார்க்க வேண்டும். இதுதான் தாத்பரியம். இதை செய்தால் தோஷம் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு ஆதாரம் உண்டா? பல உண்டு. அந்த ஆதாரங்கள், அந்த ஆதார வரிசையில் நானும் இருக்கின்றேன். எனவேதான் உறுதியாக சொல்லுகின்றேன். தென்கிழக்கு சுவற்றில் வடகிழக்கு உச்சப்பகுதியை பார்க்கும் வகையில் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை மாட்டுங்கள். அதாவது அந்த புள்ளியிலிருந்து மேலிருந்து கீழ் வரை அந்த கோட்டில் எங்கு வேண்டுமானாலும் மாட்டுங்கள். இந்த வாசுவின் தோஷம் அகலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்காக நீங்கள் வீட்டை இடிக்க வேண்டாம், புனரமைப்பு அமைக்க வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். இப்படியெல்லாம் பார்க்கும்போது எப்படி வீடு கட்டினாலும் வாசுவுக்கு பயப்பட வேண்டாம் போல் தோன்றுகிறதே என்று நீங்கள் எண்ணினால் உங்கள் எண்ணம் சரியானதே. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, வெளியிடங்களிலிருந்து லாபகரமான நல்ல தகவல் ஒன்று வருகிறது. நேரத்தை வீணாக்காமல் அதன்படி நீங்கள் நடக்கின்றீர்கள், அதை பயன்படுத்துகின்றீர்கள், நல்ல லாபத்தை பெறுகின்றீர்கள். இந்த நாள் நீங்கள் லாபம் பெறும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, இருப்பதில் எது சிறந்தது, அந்த சிறந்ததை நீங்கள் கண்டுபிடிக்கும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, இதில் ஒரு தெளிவு இன்று உங்களுக்கு ஏற்படும்.
கடகராசி அன்பர்களே, ஒரு புதிய சித்தாந்தத்தை பயன்படுத்தி ஏற்கனவே இருந்த நல்ல பெயரை சற்றே நீங்கள் கெடுத்து கொள்வதாக காட்டுகிறது. சற்று கவனம் தேவை. சிம்ம ராசி அன்பர்களே, உங்களது அணுகுமுறையில் ஒரு மாற்றம் தெரிகிறது, ஒரு புது மாற்றம் தெரிகிறது. இந்த மாற்றத்தின் பலன் நல்லதா கெட்டதா என்றால் நல்லது. ஒரு உயர் இடத்தை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களே, முதற் பகுதி ஒரு அனுபவம் நடக்கிறது, கிடைக்கிறது. அப்போது கொஞ்சம் கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. அதன் பிறகு இந்த அனுபவத்தின் மூலமாக நீங்கள் கற்றுக்கொண்ட பாடத்தை பயன்படுத்தி நல்ல வெற்றியை காணுகின்றீர்கள். ஒரு அனுபவம் சற்றே கஷ்டம், அந்த அனுபவத்தை பயன்படுத்தி ஒரு செயல், அதில் அதிக லாபம். துலாம் ராசி அன்பர்களே, கஷ்டத்தை தீர்த்தமைக்காக உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டம் அல்லது நண்பனுக்கு ஏற்பட்ட கஷ்டம் அல்லது உறவுகளுக்கு ஏற்பட்ட கஷ்டம் அல்லது உறவே இல்லாத நபர்களுக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டத்தை தீர்த்த காரணத்தால், தீர்த்து வைத்த காரணத்தால் ஒரு பெருமை இன்று உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு புண்ணிய செயல். விருச்சக ராசி அன்பர்களே, திறமையாக ஒரு காரியம் செய்து பாராட்டு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள். ஆனால் கிடைத்தது பாராட்டு அல்ல, திட்டு. எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்றாக இன்று இருக்கிறது. கவனம்.
தனுசு ராசி அன்பர்களே, குதிரைக்கு சேணம் என்று ஒன்று கட்டுவார்கள். ஒரே மாதிரியாக பார்வை இருக்க வேண்டும், அக்கம் பக்கம் திரும்பக்கூடாது என்பதற்காக. அதுபோல் இன்று ஏதோ ஒரு விஷயத்தை மட்டும் குறிவைத்து உங்கள் முயற்சி செயல்பாடுகள் அனைத்தும் இருக்கின்றன. அதில் வெற்றியும் கிடைக்கிறது. மகர ராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றும் நாள். இப்படி செய்கிறேன், இதை முடிக்கிறேன், நான் பார்த்து கொள்கிறேன் என்றெல்லாம் ஒரு வாக்குறுதி கொடுத்தீர்கள். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, பேச உங்களுக்கு தெரியுமா? தெரியும். புலமையாகவும் பேச தெரியும், இனிமையாகவும் பேச தெரியும், யார் யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்ற வித்தையும் தெரியும். என்ன பயன்? யானைக்கும் அடி சறுக்கும் என்பார்களே, அதுபோல் பேசக்கூடாத இடத்தில் பேசக்கூடாத பேச்சை இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். கவனம். மீனராசி அன்பர்களே, நாளைய தினம் எப்படி அமையும், எப்படி அமைத்து கொள்வது என்பதில் தீவிர சிந்தனை இன்று உங்களுக்கு ஏற்படும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.